தலைவர் 173 திரைப்படம் மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் ஆக போவது உறுதி. எதனால் நம்ம அதை இவ்வளோ உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போது தலைவர் 173 திரைப்படத்தில் சுந்தர்சி அவர்கள் டைரக்டராக கமிட் ஆயிருந்தார். திடீர்னு அவர் நான் அந்த படத்துலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கனத்த இதயத்தோடு நான் வந்து விலகிறேன் இந்த படத்துலேருந்து அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். நம்ம எல்லாருமே பார்த்தோம். இது எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. ஏன்னா சுந்தர்சி அவர்கள் அருணாச்சலம் திரைப்படத்தில் ரொம்ப அற்புதமாக rajinikanth அவர்கள் இயக்கியிருப்பார். அந்த ஜனரஞ்சகமான திரைக்கதையாக இருக்கட்டும், அந்த படம் கொண்டு போன விதமாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்க்ரீனில் அவர் அதை ப்ரெசென்ட் பண்ண விதமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஹியூமர்லேருந்து எல்லாம் நல்லாயிருக்கும். சுந்தர்சி அவர்களுடைய படம்னாலே அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அவர் ஒரு ஜெயிக்கிற குதிரையாக தான் இருக்கார் தமிழ் சினிமாவில். அவருடைய காலத்தில் வந்த எவ்வளவோ இயக்குநர்கள் வந்து மார்க்கெட் இழந்ததுக்கு அப்புறமும் இவர் இன்னமும் படம் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருந்துக்கிட்டே இருக்கார். அப்படிங்கிறப்போ ரொம்ப வருஷம் கழித்து இந்த ஒரு காம்போ வருது. 30 வருஷம் கழித்து சுந்தர்சி, rajinikanth, Kamal Haasan இந்த காம்போ வந்து நமக்கு சூப்பரான ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த நேரத்தில் இந்த அறிக்கை எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இந்த நேரத்தில் இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு சம்பவம் நடந்திருக்கு இதே மாதிரி. அதை நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரைட்டு, அப்போ தலைவர் 173 மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் ஆயிரும் இப்போ அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு முடிவுக்கு வர்றோம். ஒரு சின்ன ஒரு கம்பேரிசன் மூலமாக. இது வந்து நம்ம வந்து நீங்கள் ஒரு லாஜிக்கலாக இதை நம்ம பார்க்க முடியாது. சில விஷயங்களை இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்த்து நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம்ல, ஒரு கணிப்பு அல்லது ஒரு கெஸ்ஸிங், இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அதை நம்மளுடைய இன்ட்யூஷன் சொல்லும் சில விஷயங்கள். அது மாதிரி பல பேருக்கு இந்த ஒரு இன்ட்யூஷன் அப்படிங்கிறது தோணிருக்கு. அது என்னென்னா, 90s Annamalai திரைப்படம் கவிதாலயா தயாரிக்கிறாங்க, சூப்பர் ஸ்டார் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு இயக்குனராக முதல்ல யார் ஒப்பந்தமாக இருந்தா அப்படின்னா விசு அவர்களுடைய பேர்லாம் அடிபட்டுச்சு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக வந்த பேர் என்ன அப்படின்னா வசந்த், இயக்குனர் வசந்த் அவர்கள் தான் அண்ணாமலை திரைப்படத்தை வந்து இயக்குறாரு அப்படிங்கிற தகவல் எல்லார் மத்தியிலுமே வந்துருச்சு. ஆனால் திடீர்னு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வசந்த் அவர்கள் அந்த படத்திலிருந்து வெளியேறார். அது வந்து அவராக வெளியேறினாரா, அவர் வெளியேற்றப்பட்டாரா அப்படிங்கிறதுலாம் அந்த விஷயத்துக்கு நம்ம போவேணாம். ஆனால் அந்த படத்தில் அவர் டைரக்ட் பண்ணல அந்த படத்தை அப்படிங்கிறது ஷூட்டிங்க்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் அந்த விஷயம் நடக்குது. திடீர்னு அந்த படத்தை யார் இயக்குறா அப்படின்னா சுரேஷ் கிருஷ்ணா அவர்களுக்கு அந்த வாய்ப்பு போகுது. அவர் அந்த படத்தை இயக்கி அண்ணாமலை எவ்வளோ பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது வரலாறு. இப்போ அதே மாதிரி சுந்தர்சி அவர்கள் இந்த படத்தில் கமிட் ஆகியிருக்காரு. கமிட் ஆகி அதிகாரப்பூர்வமாக அஃபிஷியலாக எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் திடீர்னு இவர் வெளியேறாரு அந்த படத்தை விட்டு. இவர் வெளியேறினதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், படக்குழுவுக்கு. மற்றபடி வெளியில் இதை பற்றி யார் என்ன சொன்னாலும் அது உண்மையே கிடையாது. ஏன்னா யாராலையுமே சொல்ல முடியாது, அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம் அது. ஆனால் அண்ணாமலை சம்பவத்தோடு நம்ம அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படி அண்ணாமலை திரைப்படத்தில் ஒரு இயக்குனர் ஒப்பந்தமாகி அவர் வெளியேறி இன்னொரு இயக்குனர் வந்ததுக்கப்புறம் அந்த படம் பிளாக் பஸ்டர் ஆச்சு, ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு.
அதே மாதிரி ஒரு மேஜிக் தலைவர் 173க்கும் நடக்கும் அப்படிங்கிறத ரசிகர்கள் அந்த விஷயத்தோடு ஒப்பிட்டு சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணுறாங்க. இதுதான் நமக்கும் தோணுன விஷயம். இந்த விஷயம் நடந்த உடனே இமீடியட்டாக நமக்கு இதுதான் தோணுச்சு. உங்களில் எத்தனை பேருக்கு இது தோணுச்சு அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிறத சந்தேகம் கிடையாது. தலைவர் 173 இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகும். யார் இயக்குனராக வருவாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.